ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் நாம் தியானிக்க தெரிந்து கொண்ட வேத வசனம் எபேசியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் நான்கு வசனம் இருபத்தி ஆறு. சினமுற்றாலும் பாவம் செய்யாதீர்கள், பொழுது சாய்வதற்குள் உங்கள் சினம் தணியட்டும், அலகைக்கு இடம் கொடாதீர்கள். ஆமேன். பிரியமானவர்களே, இந்த வசனத்தில் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு சொல்லும் இரண்டு முக்கியமான பாடங்கள். ஒன்று, கோபம் வருவது பாவம் அல்ல, ஆனால் கோபத்தின் பாவம் செய்வது பாவம். கோபம் வருவது பாவம் அல்ல, ஆனால் கோபத்தில் பாவம் செய்வது பாவம். கடவுள் நமக்கு உணர்ச்சிகளை கொடுத்துள்ளார். நீதியான கோபம், ரைச்சியஸ் ஆங்கர், பாவம் அல்ல, அது அநீதிக்கு எதிரான ஒரு பதில். ஆனால் அந்த கோபம் நம்மை தீமைக்கு தள்ளினால் அது சாத்தானுக்கு ஒரு கதவை திறக்கக்கூடியதாக இருக்கும். இரண்டாவது, கோபத்தை நீண்ட நேரம் வைத்துக் கொள்ளாதீர்கள். பொழுது சாய்வதற்குள், சூரியன் மறைவதற்குள் என்று ஆண்டவர் கூறுவது, கோபத்தை இரவுக்குள் தீர்த்து கொள்ளுங்கள். அதை கொண்டு பழிவாங்கும் எண்ணத்தையும் வெறுப்பையும் வளர்க்காதீர்கள். கோபத்தை சுமந்து படுத்தால் அது பிட்டர்னஸ் ஆகிவிடும். பிரியமானவர்களே, கோபத்தை தீர்க்கும் ஒரே வழி மன்னிப்பு. மன்னிப்பது பலவீனத்தின் அடையாளம் அல்ல, அது ஆவியின் பலத்தின் அடையாளமாக இருக்கிறது. மன்னிப்பு நமக்கு சுதந்திரத்தையும் சமாதானத்தையும் தருகிறது. மன்னிக்கும் போது விண்ணக கதவுகள் நமக்கு திறக்கக்கூடியதாக இருக்கும். பிரியமானவர்களே, கோபம் ஒரு சிறிய தீப்பொருள் பொறி மாதிரி. அதை நாம் வளரவிட்டால் நம் ஆசீர்வாதங்கள் முற்றிலுமாக நம்மை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து போகும். சற்று ஆழமாக இந்த வசனத்தை மீண்டும் சிந்தித்து தியானித்து பாருங்கள். கோபத்தை எதிர்த்து நில்லுங்கள். இன்று ஏன் மனித இனம் இவ்வளவு காயப்படுகிறது? நம் ஒவ்வொருவருக்குள்ளும் கோபம் என்னும் பாம்பை நசுக்கி தள்ளுவோம். கோபம் சாத்தானுக்கு கதவை திறக்கும். நான் என் இதயத்தை சாத்தானுக்கு வாடகைக்கு கொடுக்க மாட்டேன்.
என்று மனதிற்குள்ளாக ஒரு ஆழமான தீர்மானம் பண்ணுங்களே. கோபம் ஒரு தீ, அதை என் கனவையும் தொடு தொடுவதற்கு கெடுப்பதற்கு இடமில்லை என்று நாம் அறிக்கை செய்வோம். நீதிக்காக எரியும் கோபம் பாவத்திற்கு எதிரான ஒரு போராட்டம். இன்று என்னை கட்டி வைத்திருக்க வைத்த இந்த கோபத்தின் சாத்தானின் சங்கிலிகள் உடைகின்றன. கசப்பு என்னை விட்டு போகிறது, சமாதானம் வருகிறது. இனி நான் பாவத்தின் அடிமை அல்ல, கிறிஸ்துவில் வெற்றி பெற்றவள். சூரியன் மறையும் முன்னே நான் விடுதலை அடைந்து விட்டேன். என் உள்ளத்தில் கசப்புக்கு பதிலாக பரிசுத்த ஆவியானவருடைய நதிகள் ஓடும். இன்று இரவு என் வாழ்க்கையில் சாத்தானுக்கு ஜீரோ ஆக்சஸ் என்று அறிக்கையிடுங்கள். பிரியமானவர்களே, நேர்மறையான அறிக்கைகளை மீண்டும் மீண்டும் அறிக்கை செய்து கொண்டே இருங்கள். அப்பொழுது பாருங்கள், உங்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்த கோபத்தின் இருளின் வல்லமை உங்களை விட்டு தலை தெறிக்க ஓடிவிடும். தீமையை நன்மையினால் வெல்லு என்று வேதமும் நமக்கு கற்பிக்கின்றது. ஜெபத்தில் உறுதியாயிருங்கள். ஆவியானவருடைய துணையை எப்பொழுதும் வேண்டுங்கள். எபேசியருக்கு எழுதிய திருமுகம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை மீண்டும் ஒரு முறை வாசித்து பாருங்கள். இந்த வசனம் கடவுள் நம்மோடு பேசும் ஒரு போர்க்குரலாக இருக்கின்றது. இது ஒரு மென்மையான அறிவுரை அல்ல. அலகையை வெல்ல தேவ படையினருக்கு, தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் ஆலோசனையாக கட்டளையாக தருகிறார். ஏன் கடவுள் இப்படி சொல்லுகிறார்? கோபத்துக்கு கோபம் சாத்தானுக்கு ஒரு என்ட்ரியாக இருக்கின்றது. ஒருவனுக்குள் நுழைய அவனுக்கு பாதையே அதுதான். பிரியமானவர்களே, கோபம் தீர்க்கப்படாவிட்டால் அது வெறுப்பாக மாறும். வெறுப்பு நஞ்சாகி ஆன்மாவையே அழிக்கும். அந்த நெஞ்சு நாம் ஜெபத்தையும் ஆசிர்வாதத்தையும் அபிஷேகத்தையும் தடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்போதும் உங்களை யாரோ காயப்படுத்தி இருந்தாலும் ஆண்டவர் சமூகத்திலே அந்த விஷயத்தை சொல்லி அந்த கோபத்தை விட்டுவிடுங்கள். ஆண்டவரிடம் சொல்லுங்கள், நான் அந்த நபரை முழு மனதுடன் மன்னிக்கிறேன் ஆண்டவரே, என் இதயத்தை சுத்தப்படுத்தும் என்று அந்த நபருக்காக தொடர்ந்து ஜெபியுங்கள். அப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு தம்முடைய சமாதானத்தை ஏராளமாக கொடுக்கக்கூடியவராக இருப்பார்.
நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கும் அன்பு ஆண்டவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம். அப்பா பிதாவே, இன்றே என் உள்ளத்தில் இருக்கும் எல்லா கோபத்தின் சங்கிலிகளும் உடையட்டும். சாத்தானுக்கு என் இதயத்தில் ஒரு சதவீத இடம் கூட இல்லை. கோபம், கசப்பு, பழி இப்பொழுது உம்முடைய சிலுவையின் அடை அடியிலே நான் போடுகிறேன் தகப்பனே. உமது விலையேற பெற்ற இரத்தம் என் மனத்தையும் எண்ணங்களையும் வார்த்தைகளையும் சுத்திகரிக்கட்டும். நீதி உள்ள பிதாவே, நீதிக்காக எரியும் ஆவியையும் பாவத்துக்கு எதிராக போராடும் ஆற்றலையும் எனக்கு தாரும். இப்பொழுது உமது சமாதானம் என் மேல் ஒரு ஜீவனுள்ள நதியைப் போல பாய்ந்து போகட்டும். சாத்தானின் பொய், குற்ற உணர்வு, பழைய காயங்கள் எல்லாமே உமது பட்சிக்கிற அக்கினினாலே கருகி போகட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்தில் எப்பொழுதும் எனக்கு வெற்றி உண்டு. என் கண்மலையும் மீட்பருமான உம் ஒரே மகன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.